Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, உருளைக்கிழங்கு வச்சு நம்ம ஒரு கட்லெட் செய்ய போகிறோம். அதுதான் வந்து வீடியோவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு குக்கிங் வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வந்து ஒரு 3 உருளைக்கிழங்கை வந்து நான் தண்ணியில் போட்டு வேக வச்சுக்கிறேன். வேக வச்சுட்டு வெந்ததுக்கு அப்புறம் என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு வந்து ஓரளவு வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம பிரெட் கிரம்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ரெடிமேடாக பிரெட் கிரம்ஸ் யூஸ் பண்ணாலும் சரி, நான் வந்து பிரெட் வச்சு பிரெட் கிரம்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கிறேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு 2 பீஸ் வந்து நான் பிரெட் எடுத்திருக்கேன். இதை வந்து குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி போட்டு குட்டி குட்டி பீஸாக வந்து பிரெட்டை வந்து நம்ம கட் பண்ணி வச்சு இது மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நல்லா அரைச்சிட்டோம். நம்ம இப்படியும் வச்சுக்கலாம். ஆனால் நான் வந்து இதை வந்து கடாயில் வச்சு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்போதான் வந்து இன்னும் கிறிஸ்பியாக இருக்கும். வாங்க அது எப்படி. இப்போ வந்து அடுப்பத்தை வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேன். நல்லா இந்த தண்ணிலாம் காஞ்சி வரட்டும். சட்டி கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா பிரெட் கிரம்ஸ் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதுதான். கடாய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இந்த டைம்ல நம்ம அரைச்சி வச்சிருக்க பிரெட்டை இதில் வந்து ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். ஆட் பண்ணிட்டு லைட்டாக இப்படி ஃப்ரை பண்ணிக்கணும். ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் வந்து நல்லா மொறுமொறுப்பாக ஆயிடும். அந்த பிரெட் வந்து கொஞ்சம் கிறிஸ்பி ஆயிடும். இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்க வேண்டியதுதான். இதை ஒரு பிளேட்டுக்கு மாத்திடலாம். பிளேட்ல போட்டால் இது வந்து நம்ம பிளேட்ல வச்சாதான் வந்து நம்ம வந்து அந்த கட்லெட் ரெடி பண்ணிட்டு டிப் பண்றதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். பவுல்ல வச்சீங்கன்னா டிப் பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால வந்து நான் பிளேட்டுக்கு மாத்திட்டேன். இந்த சைடு வந்து உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. குத்துனீங்க கரண்டி வச்சு அழுத்தும் போது உள்ள போகணும். இது வந்து இன்னும் கூட வேகணும். அப்படின்னா இது வந்து உள்ள போகுது பார்த்தீங்களா? உருளைக்கிழங்கு வந்து வெந்துடுச்சு. இதை ஆஃப் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்க்கலாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு உரிச்சு ஆற வச்சுட்டு நான் வந்து ஒரு 2 வெங்காயம், ஒரு ஹாஃப் பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த உருளைக்கிழங்கு என்ன பண்ணிட்டேன், தோல் சீவிட்டு நான் மிக்சியில் வச்சு அரைச்சிக்கினேன். நீங்கள் வந்து கையிலே நல்லா பிசையும் நசுக்கி எடுத்துறதுனாலும் எடுத்துக்கலாம். நல்லா கையிலே மசிச்சு விட்றதுனாலும் மசிச்சு விடலாம். நான் வந்து மிக்சியில் அரைச்சிக்கினேன். அப்போ தான் கொஞ்சம் நைஸாக கிடைக்கும்னு சொல்லிட்டு அந்த இது. இப்போ இதில் என்ன நான் சேர்க்கணும்னா, நம்ம கட் பண்ணி வச்சிருக்க ஆனியன், சில்லி, கருவேப்பிலை, அப்புறம் கொத்தமல்லி எல்லாத்தையுமே நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம்.
இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கல்லுப்பு வந்து வேணாம், நீங்கள் சால்ட்டே வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஆட் பண்ணிவிட்டு கரம் மசாலா போட்டுக்கலாம் கொஞ்சம். நீங்கள் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் போடுங்க. நான் தோராயமாக போடுறேன். நீங்கள் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அடுத்து சில்லி பவுடர் சேர்க்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி பச்சை மிளகாய் போட்டுருக்கேன், அதனால நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து நிறைய கூட சேர்த்துக்கலாம். இந்த டைமில் நீங்கள் வந்து கார்ன்ஃப்ளவர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டுங்க. இப்போ நான் வந்து ஒரு பவுலில் கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கேன். அதுலேயுமே கார்ன்ஃப்ளவர் போட்டு கரைச்சிக்கணும். இப்போ நம்ம போட்டு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் மிக்ஸ் பண்ணிட்டு காட்டுறேன். இப்போ நம்ம அதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அடுப்பத்தை வச்சு கிளவி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம அது பொரிக்கிறதுக்காக எண்ணெய் வந்து சூடு பண்ணிக்கலாம். தாராளமாக எண்ணெய் வச்சுக்கோங்க. சூடாகட்டும். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இதுக்கப்புறமா வந்து நம்ம எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு பவுலில் தண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம மாவு கலக்கி வச்சுருக்கோம்ல, இது வந்து கையில் ஒட்டுற மாதிரி இருக்கிறதுனால கையில் ஒட்டிக்கும். அதனால வந்து தண்ணியில் இந்த மாதிரி டிப் பண்ணிட்டு கொஞ்சமாக எடுக்கணும். இப்படி எடுத்து நம்ம உருண்டை தட்டையாக ஆக்கிக்கணும். இந்த மாதிரி தட்டையாக ஆக்கிட்டு தண்ணியில் இப்படி டிப் பண்ணிக்கணும். டிப் பண்ணிட்டு பிரெட் கிராம்ஸில் இப்படி போட்டு எடுத்துக்கணும். நல்லா பிரெட் கிராம்ஸ் வந்து நல்லா தூவிக்கணும். இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். பிரெட் கிராம்ஸில் போட்டதை வந்து இப்போ நம்ம ஆயிலில் போட்டு பொரிக்க வேண்டியதுதான். போட்டேன். இதே மாதிரி இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து நம்ம போடணும். போடுறதுக்கு முன்னாடி தண்ணியில் கையை கழுவிக்கணும். போட்டுட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3 பீஸ் போட்டேன். இது வந்து கொஞ்சம் லைட்டாக வந்ததுக்கப்புறம் திருப்பி திருப்பி விட்டுக்கணும். சரிங்களா? சிம்லேயே வச்சுக்கோங்க. அடுப்பு ஸ்பீடில் வைக்க வேணாம். சிம்லேயே இது வேகணும். ஏன்னா வந்து காந்துடும் சீக்கிரமா. அதனால வந்து நான் சிம்லேயே வச்சு வேக வச்சுக்கிறேன். இதையுமே நம்ம வேகட்டும். கொஞ்சம் திருப்பி திருப்பி போட்டுட்டே இருக்கணும்.
இப்படி நல்லா நல்லா கோல்டன் ப்ரௌன் மாறி நல்லா திக்காக ப்ரௌனாக வந்தோடனே இதை எடுத்துட வேண்டியதான். ஒரு ஃபில்டர் வச்சு நம்ம இதை எடுத்துடலாம். அப்பதான் ஆயில் வந்து ஃபில்டர் ஆகிடும். இப்போ இதுவும் எடுத்துடலாம். நான் இருக்கு இது எல்லாமே வந்து பொரிச்சு எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே செஞ்சு எடுத்துட்டேன். சூப்பரான கிறிஸ்பியான பொட்டேட்டோ கட்லெட் ரெடி. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.